Tiruppur மாவட்டம் உடுமலை அமராவதி செக் போஸ்ட் அருகே உள்ள சில்வர் மைன் சில்க்ஸ் பிரச்சாசஸ் நிறுவனம் பட்டு விவசாயிகளிடமிருந்து பட்டுக்கூடு வாங்கிய நிலையில் tiruppur, kovai, Dindigul மாவட்டங்களை சார்ந்த எண்பத்தி ஒரு விவசாயிகளுக்கு ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி பதினாறு ரூபாய் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பலமுறை பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர், வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் இதுவரை பணம் வழங்கப்படாததால் அதிருப்தி அடைந்தனர். இதன் காரணமாக தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் நலசங்க மாநில தலைவர் செல்வராஜ் தலைமையில் பட்டு விவசாயிகள் மைவாடியில் உள்ள பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் அலுவலகம் முன்பு கஞ்சி காய்ச்சி குடித்து காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல மாதங்களாக நிலுவையில் உள்ள தொகை வழங்கப்படும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என விவசாயிகள் எச்சரித்ததால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய நலச்சங்கத்தினுடைய தலைவர் செல்வராஜ் பேசுகிறேன். அநேகமாக வந்து உடுமலைப்பேட்டை, tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுகாவில் அமராவதி செக் போஸ்ட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சில்வர் மைன்ஸ் என்ற பட்டுக்கூடு நூற்பாலை வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட நூற்பாலை. அதில் வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு. விவசாயிகள் வந்து அதில் கூடு போட்ட வகையில் ஒரு இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா வர வேண்டியது இருக்குது. இது சம்பந்தமாக பல்வேறு போராட்டங்களை நடத்திட்டோம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்மளுடைய பட்டு வளர்ச்சியினுடைய இயக்குனர் வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து கடிதம் வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி மறுபடியும் பட்டு வளர்ச்சித்துறைக்கே வருது. இது என்னன்னா ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குது. அப்போ கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இதை வந்து சரியான ஒரு வழிபாதையில் கொண்டு போகாம விவசாயிகளை வந்து அலக்களிக்கிற வேலையவே செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான். அதனால வந்து இன்னைக்கு என்னன்னா அந்த விவசாயிகளுக்கு பணம் செட்டில் பண்ண வரல வந்து நாங்கள் இந்த மைவாடியில் இருக்கக்கூடிய பட்டுக்கூடு அங்காடியில் வந்து இருக்கிறதுன்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கே வந்து காத்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பட்டு விவசாயிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கடுமையான ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இன்னைக்கு பட்டுக்கூடுகளவே வித்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியாத ஒரு அவல நிலை என்பது இருக்குது அப்படிங்கிறதான். இது வந்து அரசு வந்து உடனடியாக இதில் கவனித்து அந்த பட்டு விவசாயிகளுக்கு வந்து உடனடியாக செட்டில் பண்ணுறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத ஒன்று சொல்லிக்கிறேன். ஏற்கனவே வந்து நம்மளுடைய ஜேடி இயக்குனர் வந்து என்னன்னா கனியூரில் வந்து ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது நடந்தது. அதில் அந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனரும் அதே போல பட்டு வளர்ச்சித்துறை இணை இயக்குனர் வந்து உட்கார்ந்து பேசி அதில் சங்கத்தோடையும் பேசி தான் ஒப்பந்தம் என்பது ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்திலேயே வந்து இத்தனை விவசாயிகளுக்கு இவ்வளவு ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதில் மென்ஷன் பண்ணி தான் ஒப்பந்தமாயிருக்குது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை புரிஞ்சுக்காம அந்த பர்டிகுலர் அந்த எண்பத்தி ஒரு விவசாயிகளுக்கான அக்கௌண்ட் நம்பர் உட்பட எல்லாமே அதில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இன்னைக்கு வரையில அது ஒரு முடிவு கொண்டு வராமல் இங்கே இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் வந்து அப்படியே இழுத்துட்டு இருக்கிறாங்கிறது வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. இது ஒரு முடிவு முடிவு கொண்டு வந்து அந்த பட்டு விவசாயிகளுக்கு உடனடியே கொடுக்கறதுக்கான பணத்தை வந்து செட்டில் பண்றதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும். அப்படி நடவடிக்கை மேற்கொள்ளின்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் இங்கேயே காத்திருந்து போராட்டம் நடத்துறது முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு.